சரி, நீங்க இன்னைக்கு நடுத்தர வர்க்க குடும்பத்துல கல்யாணங்கிறது கிட்டத்தட்ட குடும்பத்தினுடைய மொத்த சொத்தை விற்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா?
உண்மை.
ஏன் தெரியுங்களா? நம்ம பழக்க வழக்கத்துல, நம்ம பண்பாட்டுல ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட் உண்டா? போஸ்ட் வெட்டிங் போட்டோ ஷூட் உண்டா? சங்கீத் உண்டா? மெஹந்தி உண்டா? இதெல்லாம் யார் வேலை? காசு இருக்கவன் பண்ற வேலை. காசு இருக்கவன் பதினஞ்சு லட்சம் மண்டபத்துக்கு கொடுத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து வீட்டுல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் மெஹந்தி போட்டு கச்சேரி பண்றான்றதுக்காக நீங்க ஏழ்மையில இருக்கிறவங்களையும் சேர்த்து அவங்கெல்லாம் பண்றாங்களே நீங்களும் பண்ணுங்களேன்னு சொல்லுவீங்களா? கல்யாணம்னா இப்படிதாங்க நடக்கணும். வசதி இருக்கவன் மட்டும் சங்கீத் வைக்கிறான். இதப்பா வரதட்சணைங்கிறதே அரசு இலவசமா எல்லா வீட்டுக்கும் சங்கீத்து மெஹந்தி எல்லாம் போட்டு விடுமா?
அரசு இலவசமா சொல்லி கொடுத்தா என்ன இந்திய அப்படின்னு கேக்குறேன்.
யோசிச்சு பாருங்க.